என்ன ப்ரோ ஸ்கூட்டியை பார்த்தா ஸ்லோ பண்றீங்களே? அதுல போனாலும் கீழே தான் சார் வர சொல்றாங்க, கீழே தான் வர சொல்றாங்க.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
போலாம் ப்ரோ, ஹாய் சொல்லுங்க. ஸோ ஒரு வழியாக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. எங்கே போக போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Thanjavur மாரியம்மன் கோவில் இன்னைக்கு வந்துட்டு kumbabisakam, அங்கே தான் கிளம்பிட்டோம். ஸோ சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டோங்க. டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதே கால் ஆகுது. ஓ பத்து மணிக்கெல்லாம் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஊர்லேருந்து கிளம்பியாச்சு. ப்ரோ வாங்க ப்ரோ, என்ன ப்ரோ முட்டுங்க, முட்டுற என்ன முட்டிட போகிறேன். ஒரு வழியாக ஹைவே பிடிச்சாச்சுங்க. இனிமேல் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பெட்ரோல் எங்கே செங்கிட்டில் அடிச்சுக்கோமா? பெட்ரோல் எங்கே அடிப்போம்? போயிரும்ல. காஜு பாய் இப்படி பண்ணலாமா? சைட் அடிக்கிறான்.
லைட் அடிக்கிறத விட எனக்குலே ஒரு தற்கொலை இருப்பாள் அடிக்கிறார்.
அது வேற யாரும் இல்லை, நம்மளால தான். பா செம்மையா இருக்குங்க மார்னிங்ல இப்படி ஓட்ட. நம்மளுக்கு ஆப்போசிட்லேயே சன் அடிச்சிட்டு இருக்கு. ஓ இவனுங்க ஹெல்மெட் போடாமல் வந்துட்டாங்க. யாரும் கோ தப்பா நினச்சிக்காதீங்க. ஸோ உங்க பக்கம் தான்னால அப்படியே வந்துட்டானுங்க. ஓ நீங்கள் ஹெல்மெட் போட்டு எங்கே போனாலும் சேஃபாக போங்க. அவங்கள மாதிரி கப்பலாக போகணுமா? நீங்கள் என்னன்னா இப்படி வர்றீங்க? ஏன்டா ராஸ்புட்டு, நான் தான் ஆள் இல்லாமல் தனியாக இருக்கிறேன், நீ எல்லாம் ஆள் வச்சுட்டு இப்படி போயிருக்கலாமா? லவ்வர்ஸ் டே லவ்வர்ஸ் டே நாலு நாள் தான் இருக்கு, இப்படி இருக்கலாமா? ஆ கட்டி பிடிச்சிட்டு போங்க அப்படியே. ஓ நம்ம பசங்க அலப்பறை பண்ணிட்டு வராங்கப்பா. ஓ பசங்களோட போனால் இதாங்க ஒரு ஜாலியாக இருக்குது, ஜாலியாக வைப் பண்ணிக்கிட்டு. ஓ மூணு பேர் தான் போகிறோம் இப்போ Thanjavur க்கு. இப்போ இன்னைக்கு வேற எங்கேயும் போகலங்க, Thanjavur அந்த மாரியம்மன் கோயில் மட்டும்தான் போகிறோம். அங்கே போயிட்டு கும்பாபிஷேகமா, அதனால போயிட்டு சாமி கும்பிட்டு வரலான்ட்டு. ஸ்ட்ரைட்டாக போயிட்டோமா இல்லை? ஓகே. ஓ ஃபியூல் அடிக்க கூப்பிட்றாங்க, ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க.
ஓ இந்த மாதிரி வரும்போது ஆப்போசிட்டில் வண்டி வருதான்னு பார்த்து வரணும் ஸ்மைலிஸு. ஓ நான் யாருமே வராதனால இப்படி வந்துட்டோம் டக்குன்னு, இல்லைன்னா நின்று பார்த்து தான் வரணும். ஓ நம்ம மாப்பிள்ளை வண்டிக்கு மட்டும் இரநூறுவா கிடைச்சா போதும். காசு இருக்குல்ல,
ஏன்னா திடீர்னு இப்படி கேட்டுட்டா? ஐயோ, காசு இல்லையே.
சரி போட்டுவிடு, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
என் அண்ணன் இருக்கப்ப என்ன என்ன கவலை?
ஓய் ஓய் நீ ப்ரோ காசு எவ்வளோ ப்ரோ கொண்டு வந்தீங்க நீங்கள்?
என்ன?
நான் போயிட்டு இந்த சட்டையை கழட்டி இந்த ஓரமான வந்தானே
சட்டையெல்லாம் வேணாம்.
வா விடுற ஒரு டிஷர்ட்டு ஒரு சட்டையெல்லாம் போட்டு கிளம்பி வந்துட்ட.
என்ன பண்ற? நான் ஆயில் பார்க்க வச்சுக்கோ.
என்ன பண்றது, கிளம்பதான் முடியும், துட்டு தான் இல்லை.
அதான் நம்ம கை வலிக்குது.
என்ன நீ ப்ரோ இங்கே
தெய்வமே. ஏன் நீ போடல பெட்ரோலு?
எனது காலிலே போட்டேன். இது கம்பெனிக்கு,
இது உங்கள் சொத்து.
இது உனக்கு ஐம்பது உனக்கு ஐம்பது எனக்கு ஐம்பது, அவ்வளோதான். ஓ தார் வருது பாருங்களேன், செம்மையா. ஓ பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க.
போறாங்க.
அவன் சொல்றத பாருங்க, போறான் ஃபுல்லா ஜோடியா போறான், நான் பாரு ஒன்னே எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. லவர்ஸ் மாதிரி இருந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ இந்த ஸ்ட்ரைட் ரோடு தாங்க, ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம கோயிலுக்கு போயிடலாம். ஹாய் காட்டுறாங்க அந்த தம்பி. ஓ பெட்ரோல் பங்க் போகிறாங்க. கேமரா பார்த்துனோன்னு ஆள் கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டான். போனால் அந்த மாதிரி போகணும்.
பாருங்க, இங்க பாரு பாருங்க, அந்த இடத்துல எப்படி போகுது.
நீனும் அதே மாதிரி தான் வண்டி வச்சிருக்க, உனக்கு கிடைக்கலையே, இவனை ஏன் ஏத்திட்டு வர?
கீழே ஒரு பொண்ணு காய்ச்சிட்டு
புலம்பிட்டு வரானுங்க. ஓ ஸ்பீடு எடுக்கலான்ட்டானுங்க. ஓ மிச்சதெல்லாம் போக போக நான் கண்டினியூ பண்ணுறேன். டை டேட் வந்து பார்த்துக்கிட்டேன்னா இன்னைக்கு பிப்ரவரி பத்துங்க. ஓ இன்னைக்கு வந்துட்டு Thanjavur மாரியம்மன் கோவில் kumbabisakam, அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஓ இந்த கும்பாபிஷேகங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக கோவில் கட்டி இது பண்ணுவாங்க. அது ஏற்கனவே உள்ள கோவில் அப்படின்னா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் நடந்ததுலேருந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த கோவிலை ரீஒர்க்லாம் பண்ணி சரி பண்ணி மறுபடியும் அதே மாதிரி கும்பத்தில் தண்ணி விடுவாங்கங்க. ஒரு இதெல்லாம் ஒரு கொஞ்சம் ஃபேமஸானதுங்க. ஓ இதெல்லாம் கண்டிப்பாக கலந்துக்கிடணும். நம்ம வில்லேஜ் சைட்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் தான். தம்பி நீ எப்போ இந்த மாதிரி கூட்டி போகிறது? ஏன் ப்ரோ? சரி விடு, ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத விடு, அண்ணன் இருக்கேன் வா நீ.
அப்படியே நான் இங்கே இங்கே ஓகே.
அவனுக்கு என்ன சொல்கிறானுங்கன்னா, இந்த கொஞ்சம் இப்போ இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங் அனுப்பிச்சிலங்க, இந்த ஒரு பிளேஸில் போய்ட்டு நூறுரூவா காசு வச்சுருக்கேன், நீங்கள் போய்ட்டு எடுத்துக்கங்கன்னு வீடியோ போடணுமா, அதை இவனுங்களே போய்ட்டு எடுத்துகிட்டு இவனுங்க எடுத்துட்டேன்னு இந்த மாதிரி வீடியோ இது பண்ணுறேங்கிறானுங்க, ட்ரெண்ட் ஆயிடலாம் அப்படிங்கிறானுங்க. ஓ அவ்வளோதான், பிலிப்ஸ் தான்.
நான் தான்டா பிலிப்ஸ்.
அண்ணன் வேறு காலைல போட்டு வர்றாரு, போடு அவ்வளோதான், அட்டனன்ஸ் தான் எல்லாத்தையும். யாருன்னு தெரில, கையை போட்டு வர்றானுங்க பார்த்தீங்களா. ஓ ஃப்ரிட்ஜு வேற போகிறேன்னு நினைக்கிறேன். என்ன குரல் வித்தையெல்லாம் காட்டுறாருங்களே. ஆய் என்ன குரல் வித்தையெல்லாம் காட்டுறீங்களே. ஆ தொலைச்சிரும், தொலைச்சு பார்த்துக்கோனே. கும்மி விடாங்க கும்மி. போகிறோம், சாமி கும்பிட்றோம், அன்னதானத்தை வாங்குறோம், சாப்பிட்றோம், வர்றோம். அதான் கதை. என்ன ப்ரோ ஸ்கூட்டியை பார்த்தா ஸ்லோ பண்றீங்களே. அந்த கலசத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தானியங்கள் அந்த மாதிரி தாங்க வைப்பாங்க. நெல், கம்பு இந்த மாதிரி. சுனாமி அந்த மாதிரி வந்துட்டு இப்போ ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு அப்படி எல்லாம் இப்போ இது இறந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன். ஓ மிஞ்சி இருக்கிற மக்கள் வந்துட்டு அடுத்த ஒரு தலைமுறைக்கு கொண்டு விவசாயத்தை கொண்டு போகணுங்கிறத இது பண்ணி தான் அந்த மாதிரி கலசத்தில் அந்த மாதிரி தானியங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த தானியங்களையும் அதே மாதிரி மாற்றுவாங்க. கூகுள் மேப் மாதாஜியை கூப்பிடுங்க ப்ரோ. இதில் தான் போகணும்னு நினைக்கிறேன் ஸ்ட்ரைட்டா. ஏய் பாலத்துக்குள்ள மாதிரி அப்படி வருவோமா? ஆ புரியல.
அப்படியே
அந்த பாலத்தில் மாறி இப்படி வருவோம், இந்த பாலத்தில் மாதிரி.
போ போ.
ஏன் ரோடெல்லாம் அப்படி இது பண்ணி வச்சிருக்காங்கன்னே தெரிலங்க. இங்கேயே வண்டியை போட்டு போயிடும் மலாட்டினா.
மேல நீங்க அங்கிட்ட போயிட்டு திரும்பி அப்படியே வர்றாங்க கார்ல. அங்க
அங்க எண்பது மீட்டர் தான், அங்கிட்டு போயிட்டு வரலாம்.
போயிட்டு அப்படியே திருப்பி இன்னும் திருப்பி அதில் தான் போறாங்க.
இதுலேயே போயிடுவோங்கிறியா?
இப்படி போயிட்டு அவட போய் கட்டு
அங்க இறக்குறாங்க, அங்க இறக்குறாங்க. அது சரியா இறங்கி
ஏன் இதை திறந்து விட்டா நீட்டாக போகலாம்டா, ஏன் இது பண்ணுறாங்கன்னு தெரில.
டிராபிக் ஆயிரும்ட்டு தான்.
ஆ ஆ
அதான் நான் பாத்துக்கிறேன்.
டீ வாங்கு, மூணு டீ.
டீயா
லைட்டி
பழம் வாங்கிட்டு பாவம் சின்ன பிள்ளை குச்சி மிட்டாய் கிச்சி மிட்டாய் குச்சி மிட்டாய் வாங்கிட்டா இரநூறு குச்சி மிட்டாய் இருப்பான்.
இல்லை இல்லை. இந்த கடையிலேருந்து டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. அங்கிட்டு இங்கிட்டு சுத்தல விட்டாங்க. வா வண்டியை நிறுத்து ஆளுக்கு ஒரு டீயை போட்டு போவோம் அப்படின்ட்டானுங்க. ஓ டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதோ அங்கே போயிட்டு ஒரு டர்னிங் இருக்குது, அதில் போய் திருப்பிட்டு வர்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஓ கும்பாபிஷேகம்னால அந்த அந்த ரோடு ஓப்பன் பண்ணால் அதில் நீட்டாக போகலாம். ஆனால் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க இப்போது. ஸோ ரொம்ப கும்பலாகும் அப்படிங்கிறதுனால கோவிலுக்கிட்ட தான் போகணும். ஆனால் விட்றாங்களா என்னன்னு தெரில.
ஓ, காரை நிறுத்தி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, விடலையே. ஓ, நடந்து போகிறவங்களுக்கு மட்டும்தான் அதில் விடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஓ, இதுலேயும் விட மாட்டேங்கிறாங்கப்பா. என்னாச்சு? அதில் போனாலும் கீழே தான் சார் வர சொல்கிறாங்க, கீழே தான் வர சொல்கிறாங்க.
இதுல போக முடியாது, ராங் ரூட் எப்படி
இப்போ என்ன பண்ணலாம்? போயிட்டு மேலே வந்துடுவோமா? ஆ,
இதுல போய் சொன்னாரு.
அந்த கார் ஓரம் கட்டுச்சு அதுலையா?
நான் கூட நிப்பாட்ட சொன்னேன்ல.
சரி வா போவோம். பஸ்ஸெல்லாம் விட்றாங்க, வண்டி விடுறதுக்கு என்னங்க பண்ணுது?
இதுல இருந்து போயிடாத, மேல வா. சுத்தி இதுலதான் வந்து
எப்படிலாம் வரீங்க டேய்? இப்போ மறுபடியும் அந்த ரோட்லேயே தாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். மறுபடியும் ரெண்டாவது வாட்டியா?
திருவோணம் போயிட்டு வந்தோம்ல, திருவோணம் பார்த்து சிரிக்குது.
கோயிலை சுத்தினாலும் ஒரு புண்ணியம் உண்டுறா, நம்ம இதே சுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதில் தாங்க நிறைய பேர் போகிறாங்க. என்னப்பா இப்படி போகுது பாதை? ஆஃப் ரோடெல்லாம் அடிச்சு தான் போகணும் போல. ஆஹா, புழுதியே கிளப்பிட்டு போறாருங்க அவரு. ஓ, கோவில் கிட்ட வந்துட்டோங்க. பின்னாடி வந்து சொருவிட்டாருன்னு நினைக்கிறேங்க அவரு. ஓ, செம்ம கூட்டமாக தாங்க இருக்கு. இதோ பிளேன்லாம் ரவுண்ட் அடிக்குது பாருங்களேன், மூணு இது. ஓ, பார்த்து தாங்க போகணும். பின்னாடி வேற ஒருத்தர் வந்து சொருவுறாரு நம்மளை. ஓ, மேலே பாருங்க, ஏரோப்ளேன்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஓ, அவங்க பாட்டுக்கு இங்கே வரையும் ஏறி வராங்கப்பா, அந்த சைடு வ வரவங்கெல்லாம். ஸோ இங்கிட்டலாம் அன்னதானம் இது பண்ணுறாங்கப்பா, சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. போய்க்கோங்கம்மா. நல்லா
டிராபிக்கா இருக்குன்ட்டு.
என்ஜாய் பண்ணுறீங்களே நல்லா. அங்கே வர வீடியோலாம் எடுத்துகிட்டு வராங்க மொபைலில். செம்ம கும்பலாக இருக்குதுங்க. விட்டுட மாட்டேன் வா, நம்ம வண்டியில தான் பின்னாடி வந்து சொல்லிட்டார் ஒரு அண்ணன். செம்ம கும்பலாக இருக்குதுங்க. ஆனால் பின்னாடி வந்து சொல்லிடுறாங்கப்பா. ஏய் வரவங்க ஃபுல்லாக அப்படி எங்கள் ஆப்போசிட்டில் ஏறி வந்தால் நாங்கள் எங்கிட்டுங்க போவோம்? ஓ ஓ கொஞ்சம் இப்போ தப்பா ஃப்ரீ ஆகிருக்கு ரோடு. இப்போ வந்துட்டோம் கோயில்கிட்ட. அதோ அங்கே தெரியுதுங்க கோவில்னு. ஒரு ஒரு கிலோமீட்டர் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இவ்வளோ கும்பலாக இருக்குது. இப்படி வரலாமாண்ணே? நீங்கள் காரை கொண்டாந்து வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க பாருங்களேன். ஏ இங்கிட்டு வாங்கடா, அவர் போகட்டும். நம்மளை வீடியோ எடுத்துருக்காங்க அவங்க. வரவாண்ணே வாண்ணே வாண்ணே வாண்ணே. ஓ காருக்காரங்க மட்டும் இல்லாட்டினா அவன் வண்டி ஃப்ரீயாக போயிட்டு வரலாங்க. இருண்ணே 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 இருண்ணே
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
இருங்க. பின்னாடி பின்னாடி போங்க. ரிவர்ஸ் எடுண்ணே. என்னண்ணே நீ? ஐயோ பின்னாடி எடுங்கன்னா அவரு வந்து சைலன்சர்ல ஏற்றிட்டாருங்க. போங்கக்கா. ஓ கொஞ்ச நேரம் நின்று போனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி போய் என்ன பண்ண போகிறோம்? ஓ Thanjavur ஏ இன்னைக்கு ஜே ஜேன்னு இருக்குதுங்க கும்பாபிஷேகம்னால. ஓ வண்டியெல்லாம் இங்கிட்டே போட்டு போகலான்னு நினைக்கிறேன். இதோ இங்கே நிற்கிறாங்கங்க. இங்கே யாரு? காரு காரு வண்டி சொல்லிட்டாரு.
என்னாச்சு?
அவர்கிட்ட இருண்ணே இருண்ணே இருண்ணேங்கிற அப்பதான் முன்னாடியே பேசுறாரு.
நம்மகிட்ட ஒரு சிக்கன் பண்ணிட்டாரு
சிக்கம். அப்புறம் என்னங்கிற ரிவர்ஸ் என்னன்னா அப்படியே நிற்கிறாரு.
சரி, இதுல விட்டுடலாம். போறாரு பாரு சார்.
இதுலையா எப்படி அங்கிட்டு வந்துருவோங்கிறியா?
ஆ ஆ இப்படி வச்சு வந்துடலாம். போயிட்டு கோயில் பக்கத்துல போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
இல்லை எங்கிட்டே வண்டியை போட்டு போமா? இந்த அதான்டா என்ட்ரன்ஸ், பக்கம் தான் என்ட்ரன்ஸ், அதான் பக்கம் தான்.
ஆ இதெல்லாம் போவோம். உள்ள போக முடியாதா?
ஆஹா, வண்டியை எங்கேயே போட்டு போமா இல்லை எடுத்துகிட்டு போமாங்கிறேன்.
வண்டி எங்கனாலும் போடலாம் முடியாது, கேரண்டியே கிடையாது.
ஆ,
அடுத்த கூட காட்டிட்டு போவாங்க.
ஏன் வண்டியெல்லாம் எதுவும் வேண்டானுங்க. போ
வேற இதெல்லாம் இருக்கு வேற, அதெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க.
இதா அதை எடுத்து போயிட்டு என்ன பண்ணிட போறானுங்க? சரி போ, எங்கேயாவது போவோம். போனேன்.
இது உள்ளயா? இன்னும் உள்ள போய் நிப்பாட்டிக்கலாமா?
இங்கேயா? எங்கேயோ போட்டு போகலாம் வண்டியை.
அப்படியே என்ட்ரன்ஸ் போயிடலாமா?
இங்கே பக்கம் தானே, நடந்து போய்க்கலாம். ஆ வண்டி ஆமாம்.
போட்டு போயிடுவாங்க.
ஏன் அப்புறம் வண்டியை கும்பலுக்குள்ளே எடுத்து போயிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும்? இதெல்லாம் ஃப்ரீயாக அப்படியே எடுத்து போயிடலாம் வந்தோம்னா. ஓ, மேரேஜ் எல்லாம் நடந்திருக்கும் போலங்க. ஓ, மே கப்புள் போகிறாங்க. ஓ, சாப்பாடெல்லாம் எவ்வளோ வேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். இங்கே போயிட்டு போட்டுருவோமா? ஏன் ப்ரோ இங்கே இங்கிட்ட நிப்பாட்டிடுவோமாங்கிறேன்.
ஸோ வண்டி அங்கே நிப்பாட்டிட்டு அப்படியே வந்தாச்சுங்க கோவிலுக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பசங்க தான் வீடியோ எடுத்தானுங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன்டான்னு சொன்னேன். சரின்ட்டு அவங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்கப்பா.
அப்பா ஏன் இடிக்கிறாரு? ஆ தூக்கி தான் காமிக்கிற, அதுக்கு மேலெலாம் தூக்கி மேலே கட்ட முடியாது. வேறு வேறு எடுக்க நல்லா தெரியுது ப்ரோ. இரு இரு இரு, கொஞ்ச நேரம் இருடா, கொஞ்ச நேரம்டா. பதுங்கிறியா? ரெக்கார்டிங்கில் ஓடுதா? ஏற்கனவே அப்புறம் எடுத்து வந்து கோயில் கோயிலுக்குள்ள ஒரு இது பண்ணாங்க. ஆமாம், இங்கேருந்து இங்கே போனேன். ஆனால் வேற
ஓ இதுக்கப்புறம் கேமரா உள்ள எடுத்துகிட்டு போகலங்க. உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. கேமரா உள்ள அலோடு இல்லைன்ட்டாங்க.
கிளம்பியாச்சுங்க.
இதெல்லாம் நீங்கள் உங்களை மட்டும் எடுத்துக்கிறீங்க.
வாங்க ப்ரோ, ஹாய் சொல்லுங்க.
ஹாய், இது வந்து ஹெட்செட் ப்ரோ, ஹெட்செட்.
இது என்ன இந்த தொங்குதே? போயிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. அண்ணா மூணு டீண்ணே. அவ்வளோதான்.